வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். குழந்தைகள் வளர்ப்பு பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது கைரேகை ஜோதிடம். கைரேகை அப்படின்றது மனிதனின் உள்ளங்கையில் இருக்கக்கூடிய ரேகைகளின் பலன்கள் அப்படின்றத பத்தியும் நம்ம தெரிந்து கொள்ளலாம். கைரேகை அப்படின்றது நம்முடைய முன்னேற்றத்தை தெரியப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. பிற்காலத்தில் நாம் எப்படி இருப்போம் அப்படின்றத ஜாதகத்தை வைத்து கணித்து கூற முடியும். அதே பலனை கைரேகையை பார்த்தும் சொல்ல முடியும். எக்ஸ் வடிவ ரேகை. எக்ஸ் வடிவ ரேகை அப்படின்றது நம்முடைய உள்ளங்கையில் இருதய ரேகைக்கும் புத்தி ரேகைக்கும் இடைப்பட்டு அமைந்திருந்தால் அந்த கைரேகை உள்ளவர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்களுக்கு 38 வயதிற்கு மேல் நல்ல வாய்ப்புகள், வீடு, மனை, வாகனம் போன்ற யோகங்கள் அவர்களுக்கு கிட்டும். நன்கு அழுத்தமாக அந்த எக்ஸ் வடிவ ரேகை இரண்டு ரேகைக்கும் குறுக்கே இருப்பதை நன்றாக பார்த்தால், தெளிவாக தெரிந்தால் அவர்கள் எப்பொழுதும் திறமைசாலிகளாக திகழ்கிறார்கள். 40 வயதுக்கு மேல் அவர்களுக்கு செல்வம் புரண்டு வரும். அவர்களின் கையால் துவங்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் நன்றாக முடியக்கூடியதாகவே இருக்கும். எக்ஸ் வடிவ ரேகை கொண்டவர்கள் எப்படி பார்த்தாலும் வெற்றியாளர்களாக இருப்பார்கள். அவர்களின் கையால் வாங்கும் ஒவ்வொரு விஷயமும் நன்மைகளாகவே நடக்கும் அப்படின்றத பத்தி தெரிந்து கொண்டோம். வெற்றிகள் அவர்களுக்கு 40 வயதுக்கு மேல் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்றத பத்தி தெரிந்து கொண்டோம். அடுத்து புத்தி ரேகை. இந்த புத்தி ரேகை ஆனது வலது கையையும் இடது கையையும் சேர்த்து வைக்கும் பொழுது நிலா வடிவில் படிமானமாக அழுத்தமாக தெரிந்தால் அந்த பெண்மணி குடும்பத்தை நன்றாக நடத்தக்கூடியவளாக திகழ்வாள் என்று முன்னோர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இரண்டு கையையும் சேர்த்து வைக்கும் பொழுது அந்த புத்தி ரேகையானது சமமாக ஒரே அளவில் தென்பட்டால் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்களுக்கு நேர்மையான வாழ்க்கையும் நல்ல விதத்தில் பணங்களும் நல்ல வருமானமும் நல்ல இடத்தில் வேலை செய்பவராகவும் திகழ்வார்கள். புத்தி ரேகை படிமானமாக தென்பட்டால் அவர்கள் எப்பொழுதும் அதிக புத்திசாலிகளாக திகழ்கிறார்கள். இதை நாம் சொல்லவில்லை, நம் முன்னோர்கள் தெளிவாக தெரிவிக்கிறார்கள். புத்திரேகை படிமானமாக இருப்பவர்களுக்கு, தெளிவாக தெரிபவர்களுக்கு அதிக புத்தி கூர்மைகள் இருக்கும் அப்படின்றத பத்தியும் சொல்லியிருக்கிறார்கள். இரண்டு கைகளையும் ஒன்று சேர்த்து வைக்கும் பொழுது நிலா வடிவிலான இரண்டு கைரேகை புத்திகளும் தெரியும் பொழுது, புத்தி ரேகைகளும் தெரியும் பொழுது அவர்களது வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்றும் தெரிவிக்கிறார்கள். அவர்கள் மிகவும் திறமைசாலிகள் அப்படின்றதும் குடும்பத்தை நன்றாக பார்த்து கொள்வார்கள். தன்னுடைய குழந்தைகளை நன்றாக வளர்க்கக்கூடிய தாயாகவும் தந்தையாகவும் திகழ்வார்கள் அப்படின்றத பத்தியும் தெரிந்து கொள்ள முடியும். இரண்டு கைகளையும் ஒன்று சேர்த்து வைக்கும் பொழுது நிலா வடிவிலான அழுத்தமான புத்தி ரேகை தெரிந்தால் அவர்கள் எப்பொழுதும் நன்றாக வாழக்கூடியவர்களாகவும் நிம்மதியான வாழ்க்கையும் செல்வ வாய்ப்பு சிறந்து விளங்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். எக்ஸ் வடிவ ரேகை அனைவர் கையிலும் இருக்கக்கூடியதாக இருக்கும். அதிலும் புத்தி ரேகைக்கும் இருதய ரேகைக்கும் இடையில் அழுத்தமாக தென்பட்டால் அவர்களுக்கு கண்டிப்பாக கோடீஸ்வரர் யோகம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவும் தெரிவிக்கிறார்கள். இன்று நாம் இந்த பதிவில் தெரிந்து கொண்டது கைரேகையின் பலன்களை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.